கச்சேரி கிழக்கு ஒழுங்கையில் A9 ரோட்லேருந்து ஒரு 700 மீட்டர் தூரத்தில் வந்து 3.75 பரப்பு காணி வந்து விற்பனைக்கு இருக்குது. இந்த காணியின் மொத்த விலை வந்து 3,20,00,000 ரூபா. காணி உறுதிகள் எல்லாம் சரியாக தோம்பு எல்லாமே இதுக்கு சரியாக இருக்குது. இது A9 வீதியிலேருந்து இரண்டு பக்கங்களாலேயும் இந்த காணிக்கு வரக்கூடிய மாதிரி இருக்குது. கிழக்குழங்கையாலையும் வரலாம், மற்றது இந்த புங்கங்குளம் வீதிக்களாலேயும் வரக்கூடிய மாதிரி இரண்டு பக்க பாதையோட இந்த காணி அமைஞ்சிருக்குது. காணி வந்து மொத்தம் 3.75 பரப்பு காணி. இப்போ 2 வீடோ அல்லது 3 வீடோ கட்டக்கூடிய அளவில் இந்த காணியின் அமைவிடம் வந்து இருக்குது.
இங்கேயே பிடிக்கத்தக்கனே அது பார்க்கணும்.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால்
இங்கேயே பிடிக்கலாம், முடிக்கலாம். சரி.
சுற்று வர மதில் இருக்குது. இந்த காணிக்கு வந்து 4 பக்கமும் மதில் இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்து எல்லையில் வந்து பிரச்சனை வராது. 4 பக்கமுமே மதில் இருக்குது. இதுதான் அந்த காணி. காணி தொடர்பான மேலதிக விவரங்கள் உங்களுக்கு தேவையாக இருந்தால் இதில் தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டால் உங்களுக்கு காணி தொடர்பான எல்லா விவரங்களும் உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். இது யாழ் நகருக்கு மிக அண்மையாகத்தான் இந்த காணி காணப்படுது. இப்போ இதிலேருந்து யாழ் நகரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து யாழ் நகரம் இருக்குது. மற்ற A9 வீதி எல்லாம் வந்து ஒரு 600 மீட்டருக்குள்ளேயே இந்த A9 வீதி எல்லாம் இருக்குது. உங்களுக்கு இது தொடர்பாக மேலதிக தகவல் ஏதாவது தேவையாக இருந்தால் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு மேலதிக விவரங்கள் நான் உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும்.